நம்ம இன்னைக்கு பார்க்க போற ஸ்பெஷல் ரெசிபி உருளைக்கிழங்கை வச்சு வறுவல் எப்படி செய்யறதுன்னு தான் பார்க்க போறோம். Hi friends, welcome to Sans Adupadi. வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சான்ஸ் அடுப்படி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி செய்ய 3 பெரிய பெரிய உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். அரை கிலோ அளவுக்கு இருக்கும். ஒரு டைம் வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, ஏன்னா மண்ணெல்லாம் இருக்கும். இப்போ வேக வச்சுக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி குக்கர் வச்சுக்கோங்க. குக்கரில் கிழங்கு வேக வைக்கிறதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. வாஷ் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துருங்க. உருளைக்கிழங்க முழுசாக கட் பண்ணாமல் போடுங்க. கட் பண்ணி போட்டால் உருளைக்கிழங்கு ரொம்ப வெந்து குழஞ்சிரும். உருளைக்கிழங்கு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி பத்தாததுனால இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. குக்கரை லிட்டு போட்டு க்ளோஸ் பண்ணிட்டு விசில் போட்டுக்கோங்க. விசில் வருது. 3 விசில் வந்த பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிருங்க. குக்கரோட ஸ்டீம் ப்ரெஷர் போன பிறகு விசில் எடுத்துட்டு குக்கரோட லிட்டை ஓப்பன் பண்ணி பாருங்க. உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. வெந்த உருளைக்கிழங்க தண்ணியில இருந்து வெளியே எடுத்து பிளேட்ல போட்டுக்கோங்க. ஆற விடுங்க. ஆறுன பிறகு உருளைக்கிழங்கோட தோலை எடுத்துடலாம். ஆறிடுச்சு. ஆறுனதுக்கு அப்புறம் இப்படி உரிச்சிங்கன்னா உருளைக்கிழங்கோட தோல் ரொம்ப ஈஸியா வந்துடும். இதே போல எல்லா உருளைக்கிழங்கோட தோலையும் இதே மாதிரி ரிமூவ் பண்ணிக்கோங்க. எல்லா உருளைக்கிழங்கோட தோலையும் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இதைய கட் பண்ணிக்கலாம். உருளைக்கிழங்க மீடியம் சைஸஸாக கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப பொடியாக கட் பண்ணுனா பீசஸ் எல்லாம் உடஞ்சி குழஞ்சிரும். அதனால ஓரளவு பெரிய சைஸ் இல்லைன்னா மீடியம் சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கட் பண்ணினதை பிளேட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி சைஸில் கட் பண்ணுனா கரெக்டாக இருக்கும். இதே போல் மீதி இருக்கிற உருளைக்கிழங்கையும் கட் பண்ணிக்கோங்க. இப்போ வறுவல் செய்ய ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்பை ஆன் பண்ணி கடாய் வச்சுக்கோங்க. கடாய் சூடானதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்ல வச்சுக்கோங்க. ஆயில் சூடானதுக்கப்புறம் 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. சோம்பு பொரிஞ்ச பிறகு பூண்டு 4 பல் பொடியாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி விடுங்க. பூண்டு ஃப்ரை ஆகட்டும், 1 மினிட் விட்டுடுங்க. மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கறி மசாலா பவுடர் 3/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காஷ்மீரி சில்லி பவுடர் 1/2 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இந்த காஷ்மீரி சில்லி பவுடர் காரம் இருக்காது, கலருக்காக தான் சேர்க்குறோம். வேண்டாங்கிறவங்க ஸ்கிப் பண்ணிக்கலாம். உப்பு 1/4 டீஸ்பூன் போட்டுக்கோங்க. 1 மினிட் வணக்கிக்கோங்க. மசாலா பவுடர் எல்லாம் பச்சை வாசம் போகணும். சில்லி பவுடர் 1/4 டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க.
உங்களுக்கு காரம் எவ்வளவு வேணுமோ அந்த அளவுக்கு சில்லி பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு 1/4 டீஸ்பூன் சரியா இருந்துச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. 1 மினிட் அப்படியே விட்டுருங்க, வணங்கட்டும். 1 மினிட் ஆச்சு, இப்போ வணங்கிருச்சு. இதில் பாயில் பண்ணி கட் பண்ணி வச்ச உருளைக்கிழங்க சேர்த்துருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த பொட்டேட்டோ மேலே நல்லா மசாலா ஈவனாக கோட் ஆகிற மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. பொறுமையாக வறுத்து விடுங்க. அதாவது இங்கே உருளைக்கிழங்கு வெந்துருச்சு, மேலே மசாலா கோட் ஆகி நல்லா ரோஸ்ட் ஆகி வரணும். 3 to 4 minutes நல்லா வறுத்து விடுங்க. அவ்வளவுதாங்க, பொட்டேட்டோ வறுவல் ரெடி ஆயிருச்சு. இதைய சர்வ் பண்ண டிரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. அவ்வளவுதான், அல்டிமேட் டேஸ்ட்ல பொட்டேட்டோ வறுவல் ரெடி. செம்ம டேஸ்டோட பொட்டேட்டோ வறுவல் சூப்பராக வந்திருக்கு. இந்த உருளைக்கிழங்கு வறுவலை எல்லா வெரைட்டி ரைஸ்க்கும், குழம்பு சாதம், இந்த மாதிரி எல்லாத்துக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றப்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப ரொம்ப ஈஸி அண்ட் சிம்பிள் ரெசிபி. குயிக்காக 5 to 10 மினிட்ஸில் செஞ்சிடலாம். மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி தலையை தூவிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், நிறையா பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். சான்ஸ் அடுப்படி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி என்னோட மற்ற ரெசிபீஸோட வீடியோ பாருங்கள். Thank you.